How are you? நம்ம இப்ப இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தேனி மாவட்டத்துல இருக்க கோடிலிங்கத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போலாம். ஹாய், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வந்து சிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ். இங்க வாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா மகா வீரபத்ர சுவாமி அவர் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பப்ப இந்த மாதிரி பெரிய லிங்கம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, பாம்பு புத்து.
ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு வருது. அப்ப இதுக்குள்ள போய் இது என்ன புதுசா இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் கொலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க நிறைய சித்தர்களோட சிலையெல்லாம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யா.
நல்லா இருக்கா? இது வந்து ஒரு முனிவரோட சிலை ஃப்ரெண்ட்ஸ்.
ராமன் சீ.
லிங்கம். இது வந்து அம்மன் friends. Ramar and Sita friends. இதெல்லாம் லிங்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுல இருக்க எல்லா லிங்கமுமே இதுல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோடிலிங்கம். இதெல்லாம் குட்டி குட்டியா முன்னாடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அங்கே கீழே எழுதியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சித்தர் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ஃபேமிலியோட போய் பார்த்தா நல்லா இருக்கும். நடராஜரோட சிலை வச்சிருக்காங்க. இதெல்லாம் முனிவர்களோட சிலை. இதெல்லாம் முனிவர்களோட சிலை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பாம்பு புத்தெல்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த உள்ள என்டர் போற வழி. 72 அடி ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஹைட். இந்த லிங்கம் வந்து 25 அடி ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபேமிலியா உட்காந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்க. இது வந்து லிங்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆளுக்கு 50 ரூபா டிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள வந்து ஃபோன் கேமராஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வெளியே இருந்தே எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃபர்ஸ்டெல்லாம் உள்ளே போய் எடுக்க அலௌடு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அலௌடில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிலையெல்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போகும்போது பார்த்து தான் போகணும், ஏன்னா அட்டைப்பூச்சி நிறைய பூச்சிகள்லாம் அங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளோட ராசிகள்லாம் இங்கே எழுதியிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடமும் சூப்பராக இருக்கும்.
உங்கள் ராசி என்ன? மேசம். மேசம் உங்களுக்கு.
உள்ள வந்து போனா நீங்க லைட் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும், ஏன்னா அவ்வளவா கிளியரா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். சிவன். இதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்க ராசிக்கு எல்லாம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
ஓங்காரேஸ்வர லிங்கமா?
அழகா இருக்கா? நீங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூட போகும்போது ஜாலியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணி.